ஏன்னா என்னோட பொண்ணு கண் எதிர்க்க இருக்கணும்.
ஸ்கூலுக்கு அமுச்சு விட்டீங்களா, வீட்டிலேயே வச்சுக்கிட்டீங்களா?
காலேஜ் போயின்னு வந்துருக்குறாங்க சார். இப்போ ஸ்கூல் ஆ போயிட்டு நல்லா படித்து வந்திருக்கிறான் சார்.
ஸ்கூலுக்கு படிக்கும்போது வீட்டிலேயே வச்சுக்கிட்டீங்களா, ஸ்கூலுக்கு அமுச்சு விட்டீங்களா? அதுக்கப்புறம் காலேஜுக்கு அமுச்சு விட்டீங்களா, வீட்டிலேயே வச்சுக்கிட்டீங்களா?
காலேஜ் போயிட்டு வந்தோம்.
அதுக்கப்புறம் வேற ஒரு வேலைக்கு போகணும்னு உங்களுக்கு எதிர்பார்ப்பு இருக்குல்ல, அப்போ கண்ணுக்குள்ளே இருக்கணுமா இல்லை வெளிக்கு போயிட்டு வரணுமா?
ஆமாம் இருக்குது சார்.
நாங்கள் வேலைக்கு போகிறதுனால மட்டும்தான் இந்த பிரச்சனை வருதுன்னு கிடையாது. எல்லா இடத்துலையுமே இந்த பிரச்சனை இருந்துட்டு தான் இருக்கு. நீங்கள் நல்ல ப்ரொஃபஷன் சொல்கிற டீச்சர்லையும் நிறைய பேர் வெளியே சொல்லாமல் நிறைய பிரச்சனை ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
இந்த சோஷியல் மீடியாவில் நீங்கள் போட்டோன்னே யார் உங்கள் அம்மா கிட்ட கூப்பிட்டு சொன்னது? அவங்க சோஷியல் மீடியாவில் அக்சஸ் பண்ணுறாங்களா?
இல்லை, அண்ணாவே சொல்லுவார். வீட்டில் வந்து அண்ணாக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ண சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. அவர் என்ன சொல்கிறாரோ அதுதான். இப்போ இங்கே இந்த ஷூட் வந்ததுக்குமே அவர் ஓகே சொன்னால் தான் இங்கே விடுறாங்க.
அந்த நல்லது கெட்டது பாதிப்புனா எதை வச்சு சொல்ல வரீங்க? எனக்கு நான் புரிஞ்சுக்கிறத கேட்குறேன்.
நாளைக்கு வந்து ஒரு பொண்ணு பக்கம் வராங்க சார். நாளைக்கு ஒழுங்கா இருந்தாங்கன்னா நம்ம நாலு பேர் கூப்பிட்டு கல்யாணம் பண்ணி வைக்குவோம். அப்போ என்ன சொல்லுவாங்க? பரவாயில்ல அந்த பொண்ணுன்னு சொல்லுவாங்க. சரி அந்த பொண்ணா நாளைக்கு அந்த பையன் கூட வந்து பைக்கில் இறங்குச்சுன்னா யாராச்சும் வீட்டுக்கு வருவாங்களா வர மாட்டாங்களா?
சார் வீட்டில் எப்போ பார்த்தாலும் அண்ணனுக்கு தான் சார் சப்போர்ட் பண்ணிட்டே இருப்பாங்க. எனக்குன்னு ஒரு ஒரு இதுவுமே நான் பண்ணதில்லை. இப்போ வீட்டில் ஒரு பையன்கிட்ட நான் பேசினா கூட நான் ஃபோன் கட் பண்ணிடுவேன். ஏன்னா எனக்கு அவ்வளோ பயம். ஆனால் எங்கள் அண்ணா அவ்வளோ நேரம் ஃபோன் பேசுவான், அவ்வளோ நேரம் அலோவ் பண்ணுவாங்க. ஏன்னா அவன் ஒரு பையன், அவனோட பேஷன் வந்து டான்ஸ்னால அவங்க அலோவ் பண்ணுறாங்க, நைட் வரைக்கும் விடுறாங்க. இதே ஒரு பொண்ணுனா விட மாட்டாங்க. ஆறு மணி ஆனால் நீ வீட்டுக்கு வந்தே ஆகணும், வீட்டில் விளக்கு பற்ற வைக்கணும்னு சொல்லி என்னை வந்து இது பண்ணுவாங்க சார்.
நிறைய பேர் இங்கே பேசினவங்க எல்லாருமே ஆண் பிள்ளைகளுக்கு கொடுக்கக்கூடிய சுதந்திரம் ஒரு பக்கத்தில் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அவங்களையும் கேட்குறீங்க வரலன்னா, ஆனால் இவங்க அளவுக்கு அவங்க கிட்ட உங்களுக்கு அதிக பிடிவானம் இருக்குல்ல, ஏன்
இப்போ பையன் டான்ஸ் ப்ரோக்ராம் பண்ணிட்டு இருக்காப்புல ஊட்டியில். அப்போ அங்கே போயிட்டு வரும்போது ஒம்பது மணி பத்து மணி ஆகும். நான் ஒரு எட்டரை மணிலேருந்து பத்து மணிக்குள்ளே ஒரு நூறு ஃபோன் அடிச்சிருவாங்க சார். பைக்கில் வந்துட்டுருக்கோம், உனக்கு என்ன பிரச்சனை, ஏன் ஃபோன் பண்ணுறேன், சீக்கிரம் வீட்டுக்கு வாங்கடா அப்படின்னு. அதே மாதிரி தாங்க சார் பொண்ணுங்களையும் நாங்கள் சீக்கிரம் வீட்டுக்கு வாங்க, எட்டு எட்டரை மணியா ஒம்பது மணியா அந்த டைமுக்கு நீங்கள் சொல்லிட்டு போங்க, ஏன் நீங்கள் லேட்டாக வர்றீங்க? நாளைக்கு ஒரு நல்லது கெட்டதுன்னு வரும்போது நம்மளுக்கு தான் பாதிக்கும். என்ன சொல்கிறீங்க?
அந்த நல்லது கெட்டது பாதிப்புனா எதை வச்சு சொல்ல வரீங்க? எனக்கு நான் புரிஞ்சுக்கிறத கேட்குறேன்.
நாளைக்கு வந்து ஒரு பொண்ணு பக்கம் வராங்க சார். நாளைக்கு ஒழுங்காக இருந்தாங்கன்னா நம்ம நாலு பேர் கூப்பிட்டு கல்யாணம் பண்ணி வைக்குவோம். அப்போ என்ன சொல்லுவாங்க? பரவாயில்ல அந்த பொண்ணுன்னு சொல்லுவாங்க. சரி அந்த பொண்ணா நாளைக்கு அந்த பையன் கூட வந்து பைக்கில் இறங்குச்சுன்னா யாராச்சும் வீட்டுக்கு வருவாங்களா வர மாட்டாங்களா?
இப்போ இவங்களை எனக்கு பிடிக்கல, நான் வேணும்னே இவங்களை பற்றி ஒன்று சொல்கிறேன் பக்கத்து வீட்டில் ஒரு பத்து பேர்கிட்ட, இல்லைங்களா?
ஆமாங்க சார். ஆமாங்க.
அப்போது நம்ம பொண்ணு அப்படி ஆயிடுவாங்களா?
நம்ம பொண்ணு நம்மளுக்கு நம்பிக்கை இருக்குங்க சார். பக்கத்தில் இருக்கிறவங்க வந்து நம்பிக்கை வைக்க மாட்டாங்க.
இல்லை, நான் என்ன நான் என்ன சொல்கிறேன், பக்கத்தில் இருக்கிறவங்களும் ஊர் உலகம் என்ன சொல்லுன்னு நினச்சிக்கிட்டே ஒன்று பண்ணுறது இருக்குல்ல, அதுதான் அவங்களுடைய சுதந்திரத்துக்கு பெரிய இடைஞ்சலாவே இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் என்ன சாதிக்கணும்னு நினைக்கிறீங்க? உங்களோட லட்சியம் என்ன?
என்னோட லட்சியம் வந்து நான் வந்து சினி ஃபீல்ட் போகணுன்னு ரொம்ப ஆசை. காலேஜ் அகாடமிக்ஸ் பார்த்தீங்கன்னா நான் விஸ்காம் எடுக்கலான்ட்டு இருந்தேன். பட் என்னோட ஃபேமிலி சுச்சுவேஷன்னால நான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுத்து நான் இப்போ ஐடியில் ஒர்க் பண்ணிட்டுருக்கேன். பட் என்னோட ஐடி டீம்மேட்ஸ் தான் சொன்னாங்க, உனக்கு நல்ல ஒரு ஃபோட்டோ ஃபேஸ் இருக்குது, நீ ஏன் மாடலிங் ட்ரை பண்ணக்கூடாதுன்னு. ஸோ டூ இயர்ஸ் முன்னாடி தான் நான் என் மாடலிங் கரியர் ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ வீட்டுக்கு தெரியாமல் நான் வந்து வீக்கெண்ட்லாம் ஃபுல்லாக ஒர்க் பண்ணிவிட்டு சாட்டர்டே சண்டேஸ் மட்டும் போய் நான் மாடலிங் ஷூட் பண்ணுவேன். ஸோ வந்து நான் சோஷியல் மீடியாவில் அப்லோட் பண்ணக்கப்புறம் அது வீட்டுக்கு தெரிஞ்சு ப்ராப்ளம் ஆகி வீட்டில் நீ போகாத, அட்லீஸ்ட் ஒரு ஃபீவர் வந்தால் கூட கண்ணு பட்டுருச்சு நீ போகக்கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்ப ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணாங்க. ஸோ அதுக்காக தான் சார் நான் இங்கே வந்து
ஓ, கண்ணு பட்டுருச்சுன்னு சொல்லிடுறாங்க உடம்பு சரியில்லைன்னா.
உடம்பு ஏதாவது எனக்கு ஷூட் போய் லெக்மெண்ட் இயர் ஆகிடுச்சு, என்னோட டிஷ்யூஸ் வந்து இதாகிடுச்சு.
ம் ம்
ஃபோர் மந்த்ஸ் நான் பெட் ரெஸ்ட்லேயே இருந்தேன். ஸோ வீட்டில் வந்து நான் பொய் சொல்லிட்டேன், இந்த மாதிரி நான் ஹாஸ்டலில் தான் விழுந்தேன். ஸோ ஷூட் போனால் அலோவ் பண்ண மாட்டாங்க.
இந்த சோஷியல் மீடியாவில் நீங்கள் போட்டோடனே யார் உங்கள் அம்மா கிட்ட கூப்பிட்டு சொன்னது? அவங்க சோஷியல் மீடியாவில் அக்சஸ் பண்ணுறாங்களா?
இல்லை, அண்ணாவே சொல்லுவார். வீட்டில் வந்து அண்ணாக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ண சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. அவர் என்ன சொல்கிறாரோ அதுதான். இப்போ இங்கே இந்த ஷூட் வந்ததுக்குமே அவர் ஓகே சொன்னால் தான் இங்கே விடுறாங்க,
பையனுக்கு கொடுக்குற சுதந்திரத்தை பெண்ணுக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
கொடுக்க மாட்டேன்றாங்க சார்.
நேரங்காலத்துக்கு வீட்டுக்கு வரணுங்கிறத எல்லார் வீட்லேயும் எல்லாரையும் சொல்லி வளர்க்குறதான். ஆனால் எடுத்துக்கிற தொழில் சார்ந்து ஒரு நேரம் அப்படிங்கும்போது தொழில் சார்ந்த ஒரு பிரச்சனை இல்லைங்களா? காலையில் டீச்சருக்கு ஒரு வேலைக்கு போகிறாங்களா, காலைல ஆறு மணிக்கு வீட்டுக்கு வந்துடுவாங்க. போலீஸ் வேலைக்கு போனாங்கன்னா எத்தனை மணிக்கு வருவாங்கன்னு கேளுங்க, அவங்களுக்கே
அது
சார் அவங்க நைட்டு
தெரியாது,
சொல்ல அது சொல்ல முடியாது சார்.
ஃபுல்லாமே டியூட்டி பார்க்குவாங்க சார்.
சொல்ல முடியாது. அதே மாதிரி டாக்டர் வேலைக்கு போகிறீங்கன்னா டியூட்டியை
அதுவும் நைட் ஃபுல்லாக டியூட்டி
அது அதுவும் சொல்ல முடியாது,
பொறுத்து நீங்கள் அங்கே இருக்கணும்.
பார்க்குவாங்க.
அதுவும் சொல்ல முடியாது. அது எத்தனை மணி வரும்னு சொல்ல முடியாது, போலீஸ் சொல்லணும்னு சொல்ல முடியாது. என்னன்னு சொல்கிறேன்னா, நாங்கள் வயிற்றுல வந்து நெருப்பு எப்போ வருவாங்க என்ன ஆகும் அந்த பையன் தான் எங்களுக்கு தர வேற ஒன்றும் இல்லை.
ஆ
ஒரு ஒரு உதாரணம் சொல்கிறாங்க. கோழி வந்து குஞ்சு போடுச்சுன்னா அந்த அடக்காக்கும் தெரியுமா, அது வந்து எல்லாமே வந்துச்சுன்னு வந்து அது உள்ளே போய் வந்துடும். என்னன்னா அந்த கோழிக்குன்னா அந்த தாய்க்குன்னா அந்த கோழிக்கு நம்ம எல்லா குஞ்சும் உள்ளே வந்துடுச்சு. அதே மாதிரி தான் பெற்றவங்களுக்கும். அவங்க என்ன நினச்சிக்கிறாங்க, எல்லா பஸ்ஸையும் நம்ம வந்து தடை செய்கிறாங்க தடை செய்கிறாங்க. அது தடை கிடையாது. நீங்கள் உங்களுக்காக தான் நாங்கள் போவோம், உங்களுக்காக தான் நாங்கள் எல்லாமே உருவாக்குறோம், எல்லாமே பண்ணுறோம். நீங்களே தப்பான எடுத்தீங்கன்னா அது எப்படி? அது
நீங்க சொல்றது எல்லாமே கரெக்ட், எங்க கிட்ட இருக்கிற வரைக்கும் கரெக்ட், சொசைட்டி பெருசா இருக்கு, நாங்க பயப்படுறோம், எல்லாமே கரெக்ட். ஆனா நீங்க ஒருத்தவங்களை பார்த்து அட்மையர் ஆகுறீங்களப்பா, இந்த மாதிரின்னு பாராட்டுறீங்களா, உங்க பொண்ணு அப்படி ஆகணும்னா அந்த சாக்ரிஃபைஸை நீங்க அனுபவிங்களேன்.
சொல்லுங்கம்மா, நீங்கள் என்ன சாதிக்கணும்னு நினைக்கிறீங்க?
எனக்கு வந்து தமிழ் ரீதியாக சாதிக்கணும்னு ஆசை சார். நான் மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர் ஆகணும். அட் the same time என்னுடைய ப்ரொஃபஷன் வந்து நியூஸ் ரீடிங்கில் தான் தொடங்கணும் அப்படின்றது என்னோட ஆசை. எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது, ரெஸ்யூம் ரெடி பண்ண போகிறேன்ப்பான்னு சொன்னப்பவே வேண்டாமா, இதெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு செட் ஆகாது. எனக்கு என்ன நியூஸ் ரீடிங்கில் என்ன பிரச்சனை?
நியூஸ் வாட்ச்னா நீ எத்தனை மணிக்கு போவேன்னு சொல்ல முடியாது, எத்தனை மணிக்கு வரேன்னு சொல்ல முடியாது, நான் உன்னை பார்க்க முடியாது. அந்த காரணம் தான். ஏன்னா என்னோட பொண்ணு கண் எதிர்க்க இருக்கணும்.
ஸ்கூலுக்கு அமுச்சு விட்டீங்களா, வீட்டிலே வச்சுக்கிட்டீங்களா?
உங்கள் காலேஜ் போயின்னு வந்துருக்குறாங்க சார். இப்போ ஸ்கூல் ஆ ஸ்கூலுக்கு போயிட்டு நல்லா படித்து வந்திருக்கிறா சார்.
ஸ்கூலுக்கு படிக்கும்போது வீட்டிலேயே வச்சுக்கிட்டீங்களா, ஸ்கூலுக்கு அமுச்சு விட்டீங்களா? அதுக்கப்புறம் காலேஜுக்கு அமுச்சு விட்டீங்களா, வீட்டிலேயே வச்சுக்கிட்டீங்களா?
காலேஜ் போயிட்டு வந்தோம்.
அதுக்கப்புறம் வேற ஒரு வேலைக்கு போகணும்னு உங்களுக்கு எதிர்பார்ப்பு இருக்குல்ல, அப்போ கண்ணுக்குள்ளே இருக்கணுமா இல்லை வெளிக்கு போயிட்டு வரணுமா?
ஆமாம் இருக்குது சார். சார் வெளியூருக்கு இந்த இந்த சுட்டேஷனை நம்ப முடியலையா சார்?
நான் கேட்ட கேள்விக்கு பதில் சார், நான் கே இந்த கேள் சார் நீங்கள் கே நான் கேள்விக்கு பதில் சொல்லுங்கள், அப்புறம் உங்கள் கேள்விக்கு நான் வரேன், ஓகேங்களா?
நாளே பொண்ணுங்களை வச்சிருக்கிறோம் நாங்கள். சொல்லுங்க சொல்லுங்க.
நீங்கள் இன்னொரு வேலைக்கு போகணும்னு நினைக்கிறீங்களா உங்கள் பொண்ணு, அது என்ன வேலைக்கு?
கண்டிப்பாக ஓ நல்லா படிக்கிட்டேன் சார், படி இன்னும் படிப்பு இப்போ ஒரு மூணு வருஷம் முடிக்கணும் சார்.
அதாங்க, என்ன படிச்சு என்ன ஆகணும்?
இது இது முடிச்சு இன்னும் ரெண்டு வருஷம் படிக்கணும், அஞ்சு வருஷம் அவங்க படிக்கிறது முடிச்சுட்டு அவங்க என்ன ஜாப் போகிறாலும் அவங்க போட்டோம் சார். அது நான் தடை பண்ணல. இப்போ எதுக்கு இது வேணான்றேன்.
இப்போ என்ன படிக்க வச்சுட்டு இருக்கீங்க அவங்கள?
அப்போ அவங்க சைக்கிளுக்கு படிச்சுருக்கிறாங்க.
படிச்சுட்டு அவங்க என்ன வேலைக்கு போகணும்னு ஆசைப்படுறீங்க?
அப்போ அவங்க என்ன சொல்லுவாங்கன்னு சொல்ல முடியாது சார். இப்போ சொல்கிறாங்க, அப்போ அப்போ கூட மாறல சார் படிப்பு. இப்போ நீ இதுக்கு போகணும்
அஞ்சு வருஷம் படிக்க வேண்டியதை நீங்கள் படிக்க வச்சுட்டு அப்புறமா வேற எதையாவது நீங்கள் பண்ணிக்கங்கன்னு சொல்றதை விட அவங்களுக்கு பிடிச்ச துறையை ஏன் தேர்ந்தெடுக்க வேணாம்னு நினைக்கிறீங்க?
இல்லை சார். அவங்க அப்புறம் சொல்லுவாங்களா, அப்போ உனக்கு என்ன விருப்பம் நான் சொல்லுவேன், நீ படிமான்றோம், அவ்வளோதான் இல்லையா
சார் அவருக்கு எப்படின்னா ஃபைவ் இயர்ஸ் முடிச்சுட்டு நான் வேலைக்கு போயிட்டு ஈவினிங் வரேன், இந்த டைமிங்னு ஒரு கான்ஸ்டண்ட்டாக இருக்கணும்.
சார்? அவங்களுக்கு தைரியம் வரணும் சார். இன்னும் அவங்களுக்கு தைரியமும் கிடையாது ஃபஸ்ட்டு
ஸ்பேஸே கொடுக்காம எப்படி நான் தைரியத்தை கற்றுக்க முடியும்? ஒரு வெளியிடம் போகிறதுக்கு போமா அப்படின்னா தான் கற்றுக்க முடியும். அவங்களுக்குள்ளேயே வச்சுப்பாங்க, அவங்களே கூட்டு போவாங்க, அவங்களே கூட்டு வருவாங்க. அப்போ நான் வெளி உலகமே பார்க்கல, எனக்கு எதுவுமே தெரியல. ஒரு பார்ட் டைம் போனோன்னா கூட எங்கள் அப்பாவுக்கு போகக்கூடாது. ஒரு டியூஷன் சென்டர்ப்பா அப்படின்னா கூட வேணாமா, நான் கஷ்டப்பட்டேன், நீங்கள் நான் கஷ்டப்பட்டேன் நீ கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா, கரெக்ட். அது அதே தான் என் அப்பாவை வந்து நான் நார்மலாக நான் ஒரு படித்த ஒரு வேலைக்கு போய் அப்படி வச்சுக்க கூடாது, எப்படி ஒரு செலிப்ரிட்டியாக கொண்டு வராங்களோ அப்படி நான் கூட்டு வரணும்னு நினைக்கிறேன். ஏன் அதுக்கான ஒரு சின்ன ஸ்பேஸை கொடுக்க மாட்டீங்க?
சார். அவங்க பார்ட் டைம் வேலைக்கு போகிறான்றாங்க. நீங்கள் அவங்க காலேஜ் முடிச்சுட்டு ஒரு மணிக்கு முடிச்சு ரெண்டு மணிக்கு தான் வீட்டுக்கு வராங்க. அது எப்படி அங்கே வரதுக்கும் உங்களுக்கு டயர்ட் ஆகிடும். நீங்கள் ஈவினிங்க்கு போயிட்டு போய் அங்கே போய் நீங்கள் பண்ண முடியுமா?
இவங்க சொல்ற அவங்க எல்லாரோட அன்பு புரியுது, பயம் புரியுது. நாங்க வேலைக்கு போறதுனால மட்டும்தான் இந்த பிரச்சனை வருதுன்னு கிடையாது. எல்லா இடத்துலயுமே இந்த பிரச்சனை இருந்துட்டு தான் இருக்கு. நீங்க நல்ல ப்ரொஃபஷன் சொல்ற டீச்சர்லயும் நிறைய பேர் வெளியே சொல்லாம நிறைய பிரச்சனை ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நீங்க கெட்ட ப்ரொஃபஷன் சொல்ற சினிமாவுல சேஃபா இருக்கவங்களும் இருக்கிறாங்க.